வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளோர் மேட் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன மெட்டீரியல் தேவைப்படுது, என்ன மாதிரி கம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு four to five gums available இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபெவிகால் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. ஃபெவிகாலில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் கம், இதுக்கு எஸ்ஆர் பேஸ்ட் சொல்லுவாங்க. இந்த பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நாலஞ்சு கம்பெனியில் இருக்குது. புல் பாண்ட், சூப்பர் ஸ்டார் இந்த மாதிரி சொல்லி நிறைய வேரியன்ட் இருக்குது. இந்த ஃபெவிகால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைஃப் கொஞ்சம் நல்லா கொடுக்கும். மற்ற எடசிவ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் இன்ஸ்டால் ஆகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. லோ காஸ்ட்டில் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி கம்மி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் இது பார்த்தீங்கன்னா ஒரு three fifty three eighty something வருது பெர் லிட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ருபீஸ் சம்திங் வருது. மொத்தம் பார்த்தீங்கன்னா டொ தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து ஃபுல்லாக இன்ஸ்டாலிங் கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளெக்சபிளாக தான் இருக்கும் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ப்ரோக்கன் ஆகாது உங்களுக்கு. இது த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தாராளமாக இருக்கும். கமர்ஷியலுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். வீட்டுக்குமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இது ஒண்டர்ஸ் ஃப்ளோர்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டோடது. இந்த பிராண்டட் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இதில் வந்து நிறைய ஒரு ஹண்ட்ரட் டிசைன்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. ஒவ்வொரு டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்டில் இல்லை, ஒரே எல்லாமே ஒரே ரேட்டு தான் வந்து உங்களுக்கு. இன்ஸ்டாலிங் கூட பார்த்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு இன்ஸ்டாலிங் கூட பண்ணி கொடுத்துடலாம். tamilnadu எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் தாராளமாக வந்து இன்ஸ்டாலிங் கூட பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் நீங்களே வந்து ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணலாம்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து மேட்டை வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப், அதாவது ரெண்டு சைடாக வந்து பிரிச்சுட்டு ரெண்டு சைடில் வந்து ஒன் சைடு வந்து நீங்கள் கம் போட்டு ஒட்டிடணும். அடுத்து வந்து செகண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த சைடு எடுத்துகிட்டு அந்த சைடு ஃபுல்லாக கம் போட்டு நீங்கள் அடுத்து அடசிவ் கொடுத்தீங்கன்னா அந்த அடசிவ் கொடுக்கும்போது ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஃபுல்லாக ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு, அதாவது ரெண்டாக பிரிச்சிடணும். ஒரு ஒரு சைடு எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாக பிரித்து அதில் வந்து ஒன் சைடு ஃபஸ்ட்டு கம் போட்டு அடசி ஓட்டிட்டு செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு பே பேலன்ஸ் இருக்க சைடில் வந்து கம் போட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணி ஈஸியாக தான், ஈஸி ஒன் தான். பட் வந்து இதோட கம்மோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக லோ காஸ்ட்லேயே வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெட்டீரியல் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து twenty rupees per square feet வரும். இன்ஸ்டாலிங் கூட பார்த்தீங்கன்னா வந்து முப்பது ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட் க வித் கம்மோட உங்களுக்கு வந்துடும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதை விட கம்மியான விலைக்குமே வந்து மெட்டீரியல் கிடச்சிட்டு இருந்தாங்க இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷீட்டில் ப்ரோக்கன் ஆகிற மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒண்டர் ஃப்ளோர் சொல்லி பிராண்ட் இது. இது ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் லைஃப் இருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து fifty five per square feet வரும். லைட் எம்போசிங் வரும். ஜிஎஸ்எம் கூடுதலாக இருக்கும் உங்களுக்கு வந்து மெட்டீரியலோட திக்னஸ் வந்து கூடுதலாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலிங் கூட ஃபிஃப்டி ஃபைவ் வரும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃப்ளோர் மேட் பற்றியான ஒரு டீட்டெயிலான வீடியோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதே மாதிரி உங்களோட வீட்டுக்கோ ஆஃபீஸ்க்கோ வந்து ஃப்ளோர் மேட் இன்ஸ்டால் பண்ணணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, thank you.